தைப்பூச விரத அனுபவம் என்பது அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நமக்கு அவர் புரிய வச்சார் அப்படிங்கிறது தான். குறிப்பாக எனக்கு இந்த விரதம் பல சோதனைகளை கொடுத்தது. என்னால் தொடர்ந்து அந்த விரதத்தை கடைப்பிடிக்க முடியல. இடையில வீட்டில் நிறைய பிரச்சனைகள், அதாவது உடம்புக்கு முடியாமல் பிரச்சனை, நம்ம வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய இதுவரை நான் சந்திக்காத பிரச்சனைகள் அவையெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடல் நல குறைபாடு இது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அது எப்போவும் எல்லாருக்கும் வர்றது தான் இல்லையா? சரி, அதையும் கடந்து போகலாம் அப்படின்னு பார்த்தா திடீர் திடீர்னு பிரச்சனை எங்கேருந்து தான் வரும்னு தெரியாமல் எட்டு திக்கும் இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை. அது ஒரு சின்ன விஷயங்கள் தான், மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் மன நிம்மதியாக நம்மளால் அந்த விரதத்தை கடைப்பிடிக்க முடியாமல் வந்த சோதனைகள் மாதிரி தான் அது எனக்கு தோணுச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் நானே நினச்சிட்டேன், பிரச்சனைகள் தான் வாழ்க்கை, அது இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கும்போது இந்த பிரச்சனைகளுக்காகலாம் நம்ம சில விஷயங்களை தள்ளி போடுறது சரியில்லை அப்படின்னு தோணுச்சு. அதுக்கும் மேலே அந்த விரதத்தை என்னால் எப்படி எளிமையாக கடைப்பிடிக்க முடியுமோ அப்படி தான் நான் செஞ்சேன். ரொம்ப கடுமையான விரத முறைகள்லாம் கண்டிப்பாக நான் செய்யலை. தினமும் சஷ்டி கவசம் மட்டும் தொடர்ந்து நான் பாடிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் சில விஷயங்கள் அனுபவபூர்வமாக எனக்கே உணர்த்தப்பட்டுச்சு. இது யாரும் எனக்கு சொல்லலை, என் மனசில் தோணின விஷயங்கள் தான். வீடை மட்டும் இல்லை, நம்ம மனசில் உள்ள குப்பைகளையும் நம்ம வந்து முதல்ல எடுத்து எறியணும் அப்படிங்கிறது தான். நம்மக்கிட்டேயும் சின்ன சின்ன குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த குறைபாடுகளை ஒன்றொன்னா நம்ம களைஞ்சு நிவர்த்தி செய்யும்போது நம்ம எப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறை இதுவரையும் சிறப்பாக வாழ்ந்தால் கூட இன்னும் சிறப்பான முறையில் நம்முடைய வாழ்க்கையை மெருகேற்றி கொள்வதற்கான சில வரி வழிமுறைகளை அவர் கற்றுக் கொடுத்தார் இந்த விரதத்தின் மூலமாக அப்படின்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் நான் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது தான். முருகரே நேராக வந்து சொன்னாரா அப்படின்னு கிடையாது. வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாக எனக்கு கிடைச்ச பாடங்கள் தான் இதெல்லாம். விரதத்தின் கடைசி ஆறு நாளில் உண்மையாகவே மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பூச விரதத்துக்காக வீடெல்லாம் சுத்தம் பண்ணினோம். அதோட நம்ம மனசுலையும் நிறைய குளறுபடிகள், குழப்பங்கள் அதெல்லாம் நீங்கி நம்முடைய வாழ்க்கையை நம்ம இப்படித்தான் நம்ம வந்து மாற்றிக்கணும், இந்த மாதிரி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சட்டத்திட்டங்களை நான் எனக்கு நானே வகுத்துக்கிட்டேன். அதில் முதல் விஷயம் மௌனம். அதுக்கப்புறமா யாரையுமே முழுசாக நம்ம வாழ்க்கையில் நம்பக்கூடாதுங்கிற மிகப்பெரிய பாடத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு ஆரோக்கிய குறைபாடுனா அது நம்முடைய அலட்சியம்தான் அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். யாருக்குமே அட்வைஸ் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு நினச்சி பயப்படவே கூடாது. முருகனே நம்முடைய எல்லாமும் அப்படின்னு ஒரு சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக இந்த விரத காலத்தில் முழுமையாக உணர்ந்தேன். மகரிஷியோட செயல்பாடுகளில் எண்ணம் ஆராய்தல் அப்படின்னு ஒரு பயிற்சி உண்டு. ஒவ்வொரு நாளும் இந்த எண்ணம் ஏன் நமக்கு வந்துச்சு, இந்த ஆசை வர காரணம் என்ன அப்படின்லாம் நம்மளை நாமே கேள்வி கேட்டு நம்ம வந்து நாமே செதுக்கிக்கிற மாதிரியான ஒரு பயிற்சி அது. அந்த பயிற்சி தான் இந்த நாற்பத்தெட்டு நாளும் எனக்குள்ளே நடந்தது. நம்ம இடத்துலையும் எத்தனையோ குறைகள் இருக்கும், நிறைகளும் இருக்கும் இல்லையா? குறைகளை நம்ம களையணும், நிறைகளுக்காக பெருமைப்பட தேவையில்லை, அது கண்டிப்பாக நம்முடைய கடமை அப்படின்னு நினச்சி இன்னும் நிறைவாக நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு வழியைத்தான் இந்த விரதம் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சுன்னு நான் முழுமையாக உணர்றேன். அதனால தானோ என்னவோ எனக்கு அந்த மகிழ்ச்சி ஒரு ஆறு நாளாக நிஜமாவே என்ன காரணம்னே தெரியாமல் மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த தைப்பூச விரதமும் நான் நினச்ச மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியலை. ஆனாலும் மனசுக்குள்ளே திருப்தியாக நம்ம நினச்சதெல்லாம் செஞ்சு முடித்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு அந்த முருகனை நான் வந்து இன்னைக்கு வணங்கினேன். முருகரை மனதார வணங்கி அவர்கிட்ட சரணாகதி அடைகிறதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. அவரை நம்ம முழுமையாக நம்பும்போது நம்மிடத்துல உள்ள குறைகளை ஒன்றொன்னா களைஞ்சு நம்ம செதுக்கிற ஒரு கண்டிப்பான ஆசிரியர். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அல்லவா? நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனையும் முதல்ல கஷ்டமான பிரச்சனை மாதிரி தோண வச்சு அதில் இருந்தும் நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து நம்முடைய தவறு என்ன, நம்ம எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்மோட கடைசி வரை துணையாக நான் இருப்பேன்னு நம்பிக்கை கொடுப்பதும் அவர்தான்.